வணக்கம். தீபாவளி நாள் தீப ஆவளி. ஆவளினா வரிசை, தீபத்தை வரிசையாக வைத்து கொண்டாடுவது. அதாவது வெளிச்ச நாள், வெளிச்ச திருவிழா. உள்ளுக்குள்ளையும், அதாவது மனசுக்குள்ள வெளிச்சம், புத்திக்குள்ள வெளிச்சம், வெளியிலையும் வெளிச்சம். அதான் இதுதான் தீபாவளி. பட்டாசு வெடிப்பது, இனிப்பு சாப்பிடுவது, புத்தாடை அணிவது, பிறகு டிவி பார்ப்பது, சினிமாவுக்கு போவது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏழை வயசுக்காரர்கள் சந்தோஷப்படட்டும். ஆனா தீபாவளியினுடைய அடிப்படையை புரிஞ்சுக்கணும். நரகாசுரன் ஒருத்தன் கடுமையான தவம் இருந்து ஒரு வரம் பெற்றான். புத்திசாலித்தனமா, என்னோட அம்மாவை தவிர யாராலையும் எனக்கு சாவு வரக்கூடாது. நரகாசுரனுடைய அப்பா அம்மா யாரு? அப்பா பெருமாள், அம்மா பூமாதேவி. பூமாதேவிக்கும் பெருமாளுக்கும் மகனாக பிறந்தவன் நரகாசுரன். ஆட விட்டு வேடிக்கை பார்ப்பது தானே பெருமாளினுடைய விளையாட்டு. எனவே என்ன பண்றாரு நரகாசுரன்? இஷ்டத்துக்கும் ஆடுறான், கொடுமைப்படுத்துறான், அதர்மப்படி நடக்கிறான், விட்டுறாரு பெருமாள். அவனுக்கு மோசமான காலகட்டம் வருது. எப்போ? அஷ்டம சனி வருது நரகாசுரனுக்கு. சனி மோசமானாதான் மரணம் சம்பவிக்கிற வாய்ப்பு உண்டு. அதுக்காக எல்லா அஷ்டம சனிலையும் அப்படி இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, ஏழரை சனியில இதற்கான வாய்ப்பு அதிகம். நரகாசுரனுக்கு அஷ்டம சனி வருது. கண்ண பரமாத்மா, கண்ணன், கண்ணனுக்கு எத்தனை மனைவியர்? பாமா ருக்மணி தெரியாதான்னு கேட்பீங்க. தெரியல. 8 லட்சுமியும் கண்ணபிரானுக்கு மனைவி. 8 அஷ்டலட்சுமியும் கண்ணபிரானுக்கு மனைவி. அத பாமா, ருக்மணி, நக்னஜித்தி, ஜாம்பவதி, மித்ரவிந்தை, லக்ஷ்மணை, பத்ரை. பாமா, ருக்மிணி, பாமா ஒருத்தர், ருக்மிணி, அப்புறம் நக்னஜித்தி, ஜாம்பவதி, மித்ரவிந்தை, பத்ரை, லக்ஷ்மணை, காளிந்தி. இதுல காளிந்திங்கிறவங்கள தான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எதிர்பார்ப்பே இல்லாத காதல் காளிந்தியோடது. கண்ணபிரான் என்னவோ, என்ன செய்யறாரோ, என்ன சொல்றாரோ அதுதான் காளிந்திக்கு வேதம். இதுல net opposite Bama, possessive, dominant, arrogance, சத்திரிய குணம் அதிகம். இந்த பாமாதேவி யாருன்னா பூமாதேவியோட அம்சம். அப்ப கண்ணபிரான் என்ன பண்றாரு, பாமாதேவியை கூப்பிட்டுக்கிட்டு, பாமாவுக்கும் வில்லெல்லாம் தெரியும், வில் வித்தை தெரியும், போர் கலை தெரியும், போராட தெரியும்.
நம்ம இந்த காலத்து நடைமுறை மாதிரி கையில கிடைத்ததை எடுத்து அடிக்க மாட்டாங்க. ஆனா பாமாவுக்கு போர்க்கலை தெரியும். பாமாவை கூட்டிக்கிட்டு கண்ணபிரான் சண்டைக்கு போறார் நரகாசுரனோட. நரகாசுரன் சிரிக்கிறான், எங்க அம்மாவை தவிர யாராலையும் எனக்கு சாவு வராது, நீ வந்திருக்கிற தோத்துதான் போவேன்னு கண்ணபிரான் தோத்துடுறார். தோக்கிறது மாதிரி நடிக்கிறாருன்னு கூட வச்சுக்கோங்க. உடனே பாமாவுக்கு கோபம் வந்துடுது. பாமாதேவி யாரு? பூமாதேவியோட அம்சம். பூமாதேவி யாரு? கண்ணபிரானுடைய மனைவி, நரகாசுரனுடைய அம்மா. அப்ப பாமா அம்பு போடுறார் நரகாசுரன் மேல. நரகாசுரன் செத்துடுறான். ஏன்? அம்மாவினால சாவு வரணும், அம்மாவினுடைய அம்சம் பாமாதேவி. அதனால பாமாவுக்கு தெரியாது தான் வந்து அம்பு போட்டா சாகடிச்சிடலான்னு. அன்பும் சாகடிக்கும் அது வேறு, அம்பு சாகடிக்கும் அது வேறு, அன்பும் சாகடிக்கும். புரிஞ்சா சரி. அம்மாவினால் தான் சாக வேண்டும் என்கிற வரம் பெற்ற நரகாசுரனை பூமாதேவியினுடைய அம்சமான பாமாதேவி அம்பு போட்டு சாகடிக்கிறாள். பாமாதேவிக்கு தெரியாது நரகாசுரன் தன்னுடைய பையன், அதாவது தன்னுடைய அம்சமான பூமாதேவியோட பையன். நரகாசுரனுக்கு தெரியாது பாமாதேவி பூமாதேவியினுடைய அம்சம்னு. எனவே இதுதான் கண்ணபிரானுடைய விளையாடல். அதாவது தப்பு செஞ்சா அழிவு எப்படி வேணாலும் வந்துருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது. நம்ம பவர்ஃபுல்லா இருக்கோம், நம்மளை யாரும் கேட்க முடியாது, நம்மளை யார் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஆணவத்துல யார் இருந்தாலும் அவர்களுக்கு அழிவு அதுவாக வரும். அதுதான் கான்செப்ட். இதுதான் நரகாசுரன் செத்த பிறகு சாகர தருவாயில மரணப்படுக்கையில இருக்கும்போது பெருமாள் கிட்ட சொல்லி, அப்பா சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் நிச்சயமாய் பழி வாங்கி தீரும், வெள்ளை உள்ளம் வாய்த்த பிள்ளை வாடும் நேரம் அன்னை போல காக்க தெய்வம் வந்து சேரும், தேவர்களுக்கு நீ வந்த கடவுள் உதவுவான்கிற நம்பிக்கை வேணும், கடவுள் அழிப்பான்கிற பயமும் வேணும் அப்படின்னு நரகாசுரன் இந்த உலக மக்களுக்கு சொல்லி கண்ணபிரான் கிட்ட இதை கொண்டாடணும், நல்லா சாப்பிடணும், மக்கள் நல்லா பட்டாசு வெடிச்சு கொண்டாடணும். அந்த காலத்துல பட்டாசு வெடிச்சா விசேஷம், இந்த காலத்துல இல்லை. இனிப்பு சாப்பிடணும், நல்லா சந்தோஷமா மக்கள் இருக்கணும். தர்மம் அதர்மத்தை வெல்லும், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் தீபாவளி. அவ்வளோ நம்ம பார்க்கிறோம் இன்றைய நடைமுறை எப்படி இருக்குன்னு புரிஞ்சா சரி. அவ்வளோ. படித்தவன் சூதும் வாதும் பண்ணினால் ஐயோ என்று போவான் அப்படிங்கிறார் மகாகவி பாரதி. எனவே மக்கள் எப்படி இருக்கணும்னு நரகாசுரன் சொன்னதை தீபாவளி மூலமாக நமக்கு சொல்லப்படுகிறது. அவ்வளோ. யோசித்து பாருங்கள், புரியும். சரிங்க, rasi palan சொல்லுங்க, அதை சொல்லுங்க அப்படின்னா 10 ராசிகளுக்கு நல்லா இருக்கு, எந்த ராசிகளுக்கு நல்லா இல்லைங்கிறத மட்டும் இப்ப சொல்றோம். மற்ற ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
கும்பராசிக்கார நேயர்களை, பகல் 1 மணி வரை சந்திராஷ்டமம். என்ன சரியா சொன்னா ஓப்பனா சொல்லிடுறோம். 3 மணி வரைக்கும் உங்களுக்கு நாள் நல்லா இல்லை. 3 மணிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. 3 மணி வரைக்கும் மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. பூரட்டாதி, சதயம், அவிட்டம் 3 பேருக்கும் அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். சந்திராஷ்டமம் 8ல சந்திரன் இருக்காரு. தேவையற்ற சண்டைகள் சச்சரவுகள் வரும். பேச்சிலே பொறுமை, முக்கிய முடிவு கூடாது. வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். வழக்கமான பேச்சு கூடாது. மௌன விரதம் கூட நல்லது. ஜாக்கிரதை. சந்திராஷ்டமத்துல தான் பெரிய வம்பு வர்றதுக்கான ஆரம்பம் நடக்கும். எனவே கவனம், வழிபாடு முக்கியம். என்னங்கிறத சொல்றோம். பகல் 3 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கு, சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க. உங்க பிறவி பலமான தைரியம் பொறுமை ஜெயிக்கும், நல்லா இருக்குது. அனுகூலமான எண் பகல் 3 மணிக்கு அப்புறம் 2 தெற்கு வெள்ளை. சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்கு. எனவே அசைவ உணவு வேண்டாம். சூரியனுக்கும் நிலாவுக்கும் தீபம் போடுங்க, தீபம் காட்டுங்க. நாள் முழுக்க மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் சத்தியபாமா போற்றி, சத்தியபாமா போற்றி, சத்ரா ஜித்தே போற்றி, சாத்தியகியே போற்றி, சதுர்வேதனே போற்றி. மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். திருப்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, அல்லது பாகவதம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு உணவு துணி எல்லாம் கொடுங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு பகுதியில இந்திர நீலம்னு ஒரு பகுதி இருக்கு, 26 பகுதி. அதுல இந்திர நீலம் படிச்சு பாருங்க, நல்லது. மீனராசிக்கார நேயர்களை, பகல் 1 மணில இருந்து சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. உத்திரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி. அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம். மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது, ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. பகல் 1 மணில இருந்து நல்லா இல்லை, 1 மணிக்கு முன்னாடி சூப்பரா. எங்களை கேட்டால் ரிஸ்க் எடுக்க வேணாம். இன்னைக்கு நாள் முழுக்கவே இன்னையில இருந்தே கவனம், பொறுமை, அவ்வளவுதான் சொல்லுவோம். அப்புறம் உங்க இஷ்டம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். என்னங்கிறத சொல்றோம். அனுகூலமான எண் பகல் 1 மணிக்கு முன்னாடி 2 வடக்கு பச்சை, 1 மணிக்கு அப்புறம் கிடையாது, கிடையாது, கிடையாது. அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. ஜாக்கிரதை. சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்கு. எனவே அசை உணவு வேண்டாம். சூரியனுக்கும் நிலாவுக்கும் தீபம் போடுங்க, தீபம் காட்டுங்க. நாள் முழுக்க மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் சத்தியபாமா போற்றி, சத்தியபாமா போற்றி, சத்ரா ஜித்தே போற்றி, சாத்தியகியே போற்றி, சதுர்வேதனே போற்றி. மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். திருப்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, அல்லது பாகவதம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு உணவு துணி எல்லாம் கொடுங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு பகுதியில் இந்திர நீலம்னு ஒரு பகுதி இருக்கு, 26 பகுதி. அதுல இந்திர நீலம் படிச்சு பாருங்க, நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.